ராமேஸ்வரத்தில் புதிய கடல் பாலம் உதயமாகிறது. இந்திய நாட்டின் இரண்டாவது மிக நீளமான கடல் பாலம். இன்று நான் இதை பற்றி தான் பேசவிருக்கிறேன். நமது நாட்டின் முதல் செங்குத்து லிஃப்ட் கடல் பாலம் திறப்பு விழாவிற்கு தயாராக இருக்கிறது. தமிழ்நாட்டின் தென்கோடியில் கட்டப்பட்ட இந்த பிரம்மாண்டமான கடல் பாலத்தை வருகிற ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதியன்று, அதுவும் ஸ்ரீராம நவமி அன்று, நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்கிறார். ராமாயணத்தோடு தொடர்புடைய இடம் ஸ்ரீ ராமேஸ்வரம். ஸ்ரீராமன் சீதாதேவியை இலங்கையிலிருந்த ராவணனிடம் ராவணனிடமிருந்து மீட்க வேண்டி இங்கு ராமசேது பாலம் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த ஸ்ரீராமனின் பிறந்த நாளான ஸ்ரீராமநவமி அன்று இந்த பாலமானது திறக்கப்படுவது மிகவும் சிறப்பானது என்றும் சொல்லலாம். மேலும் இந்த நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக சென்னை தாம்பரத்திலிருந்து ராமேஸ்வரம் வரை ஒரு சிறப்பு ரயில் சேவையும் தொடங்க இருக்கிறது. இந்த புதிய பாலமானது புத்தி கூர்மை, பொறியியல் தொழில்நுட்பம் ஆகியவற்றும் பிரதிபலிப்பாகும். மும்பையின் பத்ரா வர்லி கடல் இணைப்பிற்கு பிறகு இந்தியாவின் இரண்டாவது மிக நீளமான கடல் பாலம். புதிய பாலத்திற்கான அடிக்கல்லை மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நவர் மா நவம்பர் மாதத்தில் தொடக்கி வைத்தார். கட்டுமான பணிகள் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபது தொடங்கப்பட்டது. புதிய பாலம் பழைய பாலத்திற்கு இணையாக கட்டப்பட்டு ரெண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டர், அதாவது ஒன்று புள்ளி இருபத்தி ஒம்பது மைல் நீளம் கொண்டது. புதிய பாலம் பழைய பாலத்து பழைய பழைய பாலத்தை மாற்றுகிறது. பழைய பாலமானது அரிப்பு காரணமாக பாஸ்குல் பகுதி கணிசமான பலவீனமடைந்ததால் நிரந்தரமாக சேவைகளெல்லாம் நிறுத்தப்பட்டுள்ளது. ரூபாய் ஐநூற்றி முப்பத்தஞ்சு கோடி செலவிலே கட்டப்பட்ட இந்த பாலம் ரயில்கள் மணிக்கு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் வகையிலே வடிவமைக்கப்பட்டுள்ளது. கடல் நீர் சேதத்தை தடுக்க இருபத்தி ரெண்டு மீட்டர் காற்று இடைவே இடைவெளியுடன் உள்ளது. புதிய பாம்பன் பாலம் தற்போதுள்ள பாலத்தை விட மூன்று மீட்டர் உயரமானது. எதிர்காலத்தில் இரட்டிப்பாக மாற்ற இடமளிக்கும் வகையிலே இரண்டு பாதைகளுக்கு துணை அமைப்பு கட்டப்பட்டுள்ளது. மேலும் ஒரு ஒற்றை பாதைக்கும் மேல் கட்டமைப்பு வழங்கப்பட்டுள்ளது. பாலம் எழுபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து மீட்டர் செங்குத்து லிஃப்ட் இடைவெளியை கொண்டுள்ளது. இரண்டு பாதைகளுக்கான வசதியும் உள்ளது. ரெண்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த பிரம்மாண்ட அமைப்பு பழைய பாலத்தை விட மூன்று மீட்டர் உயரமானது. அதனால் சிறிய கப்பல் அதன் கீழ் எளிதாக செல்ல முடியும். இந்த முழு பாலத்தையும் கட்ட பதினெட்டு புள்ளி மூணு மீட்டர் கொண்ட தொண்ணூத்தொம்பது நீட்டங்கள் பயன்படுத்தப்பட்டன. அதேபோல பாலத்தின் நடுவில் எழுபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து மீட்டர் செங்குத்து லிஃப்ட் நீட்டமும் உள்ளது. தேவைப்பட்டால் பெரிய கப்பல்களுக்கு பதினேழு மீட்டர் வரை லிஃப்டை உயர்த்தலாம். இத்தகைய சிறப்புமிக்க கடல் பாலமானது நம்முடைய மாநிலத்தில் அமைய உள்ளது என்பது நாம் அனைவருக்கும் பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த பாலத்தின் திறப்பு விழாவிற்கு பிறகு நாம் நேரமும் வசதியும் கிடைத்தபோது நாம் நேரில் சென்று பார்த்து சந்தோஷப்படலாம். அதற்கு முன் இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியை ஊடகங்களும் டிவி சேனல்களும் நேரடியாக ஒளிபரப்புவார்கள். அவற்றையும் கண்டுகளிக்கலாம். உண்மை அலைகளுக்காக வசந்தா ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.